எதிர்த்து கோப்பர்நிக்கல் சொன்னான். அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? கிட்டத்தட்ட எழுபது.
இப்படி
நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
மக்களவை தொகுதிகள் மறு சீரமைப்பில் ஒன்றிய பாஜக பாசிச அரசு இன்றைக்கு திட்டமிட்டு தென் மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று சொல்லி மறைமுகமாக பல்வேறு பணிகளை ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்டுபிடித்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் இருந்து பொன்னான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அந்த மக்களவை தொகுதிகளிலே எண்ணிக்கை குறைக்கக்கூடிய அந்த அநீதியை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பிறந்த நாளில் தலைவர் அவர்கள் ஒரு உறுதிமொழி ஏற்று அதற்குண்டான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார்.
த- தமிழன் என்றோர் குணமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு. ஆம், வீரத்திலும் தீரத்திலும் விவேகத்திலும் முதன்மையானவர்கள் நம் தமிழர்கள். உலகில் த மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது. அதில் எழுநூறு மொழிகள் மட்டுமே பேச்சு பேச்சு மற்றும் எழுத்து வழக்குகளை உடையது. அதில் ஆறு வகையான மொழிகள் மட்டுமே மூத்த மொழிகளாக கருதப்படுகிறது. அதில் முதல் மொழியாக இடம்பெற்றுள்ளது நம் தமிழ் மொழிதான் என்பதை நாம் கூற பெருமைப்படுகிறோம்.
இது இந்தி திணிப்பு. அதே போல பாரபட்சம், எதுல பாரபட்சம்? நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறு மறுசீரமைப்புனா இன்னைக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை நம்ம இன்னைக்கு எட்டரை மணிக்கு கூட்டம் போட்டு பேசுறோம்? கோவையில மருதமலை முருகன் கோயில், மருதமலை கோயில் இருக்கு, இருக்கா?
ம- மருதமலை கோயில் இருக்கு. அதே மாதிரி கோவையில எண்ணற்ற திட்டங்களை நம்ம நடைமுறைப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கு ஏன் நான் மருதமலை கோயில்ல இருந்து வரேன் அப்படின்னு சொன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மாவட்ட செயலாளர் இருக்கார். நாளைக்கு கோவை மாவட்டத்துக்கு, கோவை மாநகருக்கு ஒரு திட்டம் வேணும். கோயிலுக்கு அதிகமா பயணிகள் வராங்க, வர்றதுனால நாங்க அதை விரிவுபடுத்துறோம், இன்னும் ஒரு நாலு ட்ரெயினை சேர்ந்து விடு அப்படின்னு நம்ம இன்னைக்கு மோடிட்டையோ அமித்ஷாட்டையோ இல்ல டெல்லியில உட்கார்ந்து ஆட்சி செய்யறவங்கள்ட்டயோ போய் கேட்கணும் அப்படின்னு சொன்னா, கோவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம் பகுதியின் சார்பா எழுந்து நின்று பேசுவார். எங்க பகுதியில் இத்தனை பேர் வராங்க கோவை மாவட்டத்துக்கு, ஒரு நாலு ட்ரெயினை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ தமிழ்நாட்டின் குரல் டெல்லியில் ஒலிக்க கூடாது, தமிழ்நாட்டின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. I belong to Dravidian stock என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் வாரிசுகளின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. மருதமலை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பா ரயில் வரக்கூடாது. இதெல்லாம் யாரு நினைக்கிறா அப்படின்னு சொன்னா ஒன்றிய பாசிச பாஜக நினைக்குது. நினைக்கிற காரணத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கோவைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா தானே நீங்க கோவை மருதமலையை பத்தி பேசுவீங்க, கோவைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா தானே சாய்பாபா காலனி பிரச்சனையை பத்தி பேசுவீங்க. நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, திருப்பூர், ஈரோடு, கோவை மூணுக்கும் சேர்த்து ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிடுறோம். அப்ப அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா அவர் ஈரோடு பிரச்சனையை பத்தி பேசுவாரா, கோவை பிரச்சனையை பத்தி பேசுவாரா, இல்ல திருப்பூர் பிரச்சனையை பத்தி பேசுவாரா? அப்போ தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பு நாடாளுமன்ற தொகுதியை மூன்று தொகுதியை ஒரு தொகுதி ஆக்கிட்டா, மூன்று தொகுதி இன்னைக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் அமித்ஷாவையும் மோடியையும் பார்த்து தமிழ்நாட்டுக்கு நிதி தரலன்னா தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் நுழைய முடியாது என்று சொல்லுகிற நெஞ்சுரத்தை பெற்றிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.